Hi friends, நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா போரூர் சரவணா ஸ்டோரில் தாங்க இருக்கோம். அங்கே கிட்ஸு ட்ரெஸ் ஆஃபர் போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த செக்ஷனில் தான் இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் கி கிட்ஸு ட்ரெஸ்ஸோட ஆஃபர். த்ரீ நைன்ட்டி ஃபைவ் இருக்கிறது one ninety five, four ninety five இருக்கிறது two twenty five, five ninety five இருக்கிறது டூ டுவெண்ட்டி ஃபைவ், அப்புறம் த்ரீ ஃபோர்ட்டி. இதுதான் ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற ட்ரெஸ்ஸஸ். அதெல்லாம் ஒரு இடத்துல வந்து போட்டிருக்காங்க. நான் சிங்கிள் கையில் வீடியோ இருக்கிறதுனால என்னால் வந்து கரெக்டாக அந்த ட்ரெஸ்ஸஸ் காமிக்க முடியலை. இதெல்லாம் வந்து ஹேங்கிங் பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த ட்ரெஸ்ஸஸ் தான் இதெல்லாமே. இது இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸும் ஆஃபரில் இருக்குது. டூ டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்குது சின்னதாக இருந்தால், கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் த்ரீ ஃபார்ட்டியில் இருக்குது. ஒன் நைன்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது குழந்தைங்க ட்ரெஸ்ஸு. எல்லா ரேஞ்சுமே மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் தான் இருக்குது. நீங்கள் பார்த்து தான் எடுத்துக்கணும். எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஒரு ஃப்ராக்குன்னு எடுத்தேன்னா என்னால் ஃபுல் ஃப்ராக்கு காமிக்க முடியலை சிங்கிள் கையில் வீடியோ எடுக்கிறதுனால. இதெல்லாமே வந்து ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் தான். இதெல்லாமே வந்து ஃப்ராக் தான் போட்டிருந்தாங்க. சின்ன குழந்தையிலேருந்து நீங்கள் ஒரு தேர்ட்டீன் இயர்ஸ் வரைக்குமே எல்லாம் ட்ரெஸ் இருந்தது. சிங்கிள் கையில் வீடியோ எடுக்கிறதுனால என்னால் கவர் பண்ண முடியலை. இந்த ட்ரெஸ்ஸு வந்து ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் இருக்கிற ட்ரெஸ்ஸு வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ். இப்போ நான் உங்களுக்கு ஹேங்கரில் காமிச்சேன் இல்லையா, அதோட சின்ன சைஸு தான் இது. சின்ன சைஸாக இருந்தால் இது வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் தான். ஸோ இது ஒரு டூ த்ரீ இயர்ஸுக்கு போடலாம், அந்த மாதிரி சைஸ் தான் இருந்தது. கொஞ்சம் பெரிய சைஸ் ஒரு ஃபைவ் இயர்ஸ்லேருந்து போடுற சைஸாக இருந்தால் அங்கே ஹேங்கிங்கில் இருந்தது, அது ரேட்டு கொஞ்சம் அதிகம் தான். இப்போ நீங்கள் பார்க்குறது டூ டுவெண்ட்டி ஃபைவோட ட்ரெஸ்ஸஸ்ஸு. இது எல்லாமே வந்து ஃப்ராக் தான் ஃபுல்லு. நான் இப்போ நீங்கள் உங்களுக்கு காமிக்கிறது எல்லாமே ஃப்ராக் மாடல் ட்ரெஸ்ஸஸ் தான். இது வந்து லாங் ஃப்ராக்ஸ் எல்லாமே வந்து டூ செவன்ட்டி ஃபைவுக்கு போட்டிருந்தாங்க. அப்புறம் two ninety five, two seventy five அந்த ரேஞ்சில் இருந்தது. இது தனியாக வச்சுருந்தாங்க.
இது எல்லாமே கொஞ்சம் லாங் சைஸில் இருக்கிற ஃப்ராக்ஸு தான் இது. மிடி டாப்ஸும் இருக்குது இதில். காக்ரா சோலி மாடலும் இருந்தது. எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் இருக்குது. இந்த காக்ரா சோலி மாடல் எல்லாம் வந்து த்ரீ ஃபார்ட்டியில் இருந்தது, டூ டுவெண்ட்டி ஃபைவ்லேயும் இருந்தது. இதெல்லாமே வந்து ஆஃபர் ட்ரெஸ்ஸஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இந்த பெரிய சைஸ் எல்லாமே வந்து த்ரீ ஃபார்ட்டி, ஒரு சிலது டூ டுவெண்ட்டி ஃபைவ்லேயும் இருந்தது. அந்த ஹேங்கிங் பண்ணியிருக்கிற ட்ரெஸ்ஸஸே வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ்தும் இங்கே இருக்குது. இந்த துணியெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, டிசைனும் நல்லா இருந்தது இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம். இதெல்லாமே வந்து ஒரு பாக்ஸில் போட்டிருக்காங்க இந்த ஆஃபர் ட்ரெஸ்ஸஸ்ஸு. இது பாருங்கள், த்ரீ நைன்ட்டி ஃபைவ் இது. கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் three forty, three ninety five தான். அது சைஸுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ரேட்டு டிஃபர் பண்ணி தான் போட்டிருந்தாங்க. இது டூ நைன்ட்டி ஃபைவு. ஸோ எல்லாமே மிக்ஸாக இருக்குது. ஆனால் ஆஃபர் ப்ரைஸுன்னு நான் உங்களுக்கு மேலே காமிச்சேன் தெரியுமா, அதெல்லாமே வந்து அந்த ரேட்டு தான். இது கொஞ்சம் பெரிய சைஸு, அதனால இது டூ நைன்ட்டி ஃபைவு. ஸோ இந்த ட்ரெஸ்ஸு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. நீங்கள் தாராளமாக டூ டூ டுவெண்ட்டி ஃபைவாக இருந்தாலும் சரி, நைன்ட்டி ஃபைவ் இருந்தாலும் ஒர்த்து தான் அந்த ட்ரெஸ்ஸு. ஃபைவ் இயர்ஸுக்கெல்லாம் இந்த ட்ரெஸ்ஸு வந்து வாங்கினீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. டூ டுவெண்ட்டி ஃபைவுக்கு தாராளமாக அந்த ட்ரெஸ் வாங்கலாம். இந்த ட்ரெஸ் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இந்த காக்ரா சோலி மாடல் ட்ரெஸ்ஸு, இதில் நிறைய மாடல்ஸ் இருந்ததுங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இதில் நீங்கள் மேக்ஸிமம் போனால் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தாங்க, அதுக்கு அதிகமாக இல்லை. ஒன் நைன்ட்டி ஃபைவ்லேருந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ்னா மேக்ஸிமம் ஃப்ராக் தாங்க வருது, இது கிடையாது. காக்ரா சோலி மாடல் கிடையாது. டூ டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தான் அது ஸ்டார்ட் ஆகுது. அது சைஸுக்கு ஏற்ற மாதிரி டிஃபராக இருந்தது சார்ஜஸ்.
இது இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸு. இது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஃபைவ் நைன்டி ஃபைவ் வரைக்கும் வருது டிஸ்கவுண்ட் ப்ரைஸு. இதுவும் கொஞ்சம் பெரிய பசங்களோட காக்ரா சோலி மாடல் தான். நம்ம thousand rupees eight hundred nine hundred கொடுத்து வெளியில் வாங்குறது தான் இந்த ரேஞ்சுக்கு அவங்க போட்டிருக்காங்க. இது three ninety five four ninety five five ninety five அந்த ரேஞ்சில் இருக்குது. பெல்ட் மாடல் கூட இருந்தது அதில். ரொம்ப அழகாக இருந்தது எல்லாமே ட்ரெஸ்ஸஸ்ஸு. இது பாருங்கள், இது த்ரீ நை த்ரீ நைன்டி ஃபைவு. இது பெல்ட்டோட இருக்குது பாருங்கள். ரொம்ப கிராண்டாக இருந்தது அந்த ட்ரெஸ்ஸு பார்க்குறதுக்கே. இது கொஞ்சம் பெரிய பசங்களோட ட்ரெஸ்ஸு தான். ஆனால் அந்த ரேஞ்சுக்கு தாராளமாக வாங்கலாங்க அந்த ரேட்டுக்கு. இதுவும் பெல்ட் மாடல் தாங்க. இதுவும் நல்லா இருந்தது. எல்லா மாடல்லையும் இருந்ததுங்க அங்கே. நிறைய கலர்ஸு, நிறைய டிசைன்ஸ் எல்லாம் இருந்தது. நீங்கள் ஒரு தேர்ட்டீன் இயர்ஸ் ஃபோர்டீன் இயர்ஸ் பசங்களுக்கு வரைக்கும் இந்த டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இங்கேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் போனால் உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சு தான் வருது. ஸோ அதனால நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதெல்லாமே வந்து ஆஃபர் ட்ரெஸ்ஸஸ் தான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. காக்ரா சோலி மாடலு, ஃப்ராக் மாடலு எல்லாமே இருந்தது. இது பாருங்கள், இதெல்லாமே வந்து ஃப்ராக் மாடல். இதெல்லாம் வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ்லேருந்து உங்களுக்கு ஒவ்வொரு ரேட்டில் இருக்கும். Two twenty five, three forty அது வரைக்கும் இருந்தது இது எல்லாமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா என்னோடய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்கன்னா அதுவும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.